கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ரெண்டு தீமோத்தேயு மூணு பத்து பதினொன்று. நீயோ என் போதகத்தையும் நடக்கையும் நன்றாய் அறிந்திருக்கிறாய். இன்றைக்கு ஆசிரியர் தினம். ஆகவே உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர் பணி என்பது மிக மிக மேன்மையான பணி. ஆனால் வாயினால் மட்டும் கற்றுக் கொடுத்தால் போதாது. நீங்கள் வாழ்கின்ற விதத்தினால் மற்றவர்கள் கற்றுக்கொள்ள எதையாவது செய்ய வேண்டும். கம்ப்யூட்டரை ப்ரோக்ராம் பண்ணி வைக்கிறது மாதிரி பிறருக்கு கற்றுக் கொடுக்கும்படி நீங்கள் சில விஷயங்களை சிலர் கற்று தேறி வரலாம். அது ஒரு கம்ப்யூட்டர் ரகமான பணி. அதனால் மற்றவர்களுடைய மூளையை பிரகாசமடைய செய்யலாம். ஆனால் அதனால் அவர்களுடைய பண்புகள் பிரகாசிக்காது. நல்ல பண்புகளினால் அவர்களை பிரகாசிக்க வைக்க தன்னால் இயன்றதை ஒரு ஆசிரியர் செய்ய வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் தோன்றின ஆசிரியர்களில் இயேசுவுக்கு இணையானவர் யாருமே கிடையாது. அவர் வார்த்தையினால் போதித்ததை விட வாழ்ந்த விதத்தினால் போதித்ததுதான் அதிகம். அவர் பேசியதை கேட்டதை பார்த்த மக்கள் மிகவும் திரளாய் அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் அவர் வாழ்ந்த விதத்தையும் அவரிடத்தில் வெளிப்பட்ட விசேஷ பண்புகளையும் பார்த்து அவருடைய சீஷர்கள் அவரைப் போலவே வாழ்ந்து பிரகாசிக்க ஆசைப்பட்டார்கள். அப்படியே நடந்தார்கள். பிரியமானவர்களே, ஆயிரம் புத்தகங்கள் கற்றுத்தர இயலாததை ஒருவருடைய நல்ல வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும். பட்டம் பெற்ற பலரால் மற்றவர்களிடத்தில் ஏற்படுத்த முடியாத உயர்ந்த தாக்கங்களை தேவனுடைய வழியில் நடக்கிற ஒரு பண்பாளரால் ஏற்படுத்த முடியும். நீங்கள் கற்றுக் கொடுக்க இயன்ற கல்வியாளராக இருந்தால் நீங்கள் வாழ்கிற விதம் மற்றவர்களுக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது என்பதை கவனியுங்கள். ஆம், உண்மையான ஆசிரியர் எவரும் பண்பு மிக்கவர்களாக வாழ்ந்து கொண்டுதான் மற்றவர்களுக்கு போதிக்க வேண்டும். அதற்காக நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு ஆசிரியர் தினம். ஆகவே ஆசிரியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியில் உத்தரவாதத்தோடு பிள்ளைகள் மேல் கரிசனை உள்ளவர்களாய் காணப்பட உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு ஆசிரியர்களும் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதை முதலாவது தங்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்ட உதவி செய்வீராக. தங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணித்து கிறிஸ்துவை பிரதிபலிக்க கிருபை தருவீராக. ஆண்டவரே, உண்மையான இருதயத்தோடு ஆசிரியர் பணியிலே தொடர்ந்து நடக்க ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் கிருபை கொடுக்கும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் அவர்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.